ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Government of India Act 1935 பற்றி பார்ப்போம். 1935 பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் ஓகேங்களா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 1927இல் இந்த ஆக்ட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 1927 1927இல் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, சைமன் கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த சைமன் கமிஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு 1919இல் மாண்டேகு சேம்ஸ்போர்ட் ஆக்ட் வந்ததில்ல, அந்த ஆக்ட் எப்படி ஒர்க் ஆகுது, மாகாணங்களில் அந்த இரட்டை ஆட்சி அப்படிங்கிறது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது, அதை பீப்புள்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா, இல்லை அதில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணுமா அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுறதுக்கு தான் இந்த சைமன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்க. அந்த சைமன் கமிஷன் இந்தியாவுக்கு வராங்க. அப்போ நிறையா போராட்டங்கள் வெடிக்குது. அதுக்கப்புறம் அவங்க போராட்டங்கள் வெடித்தாலும் அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கிட்ட. அப்போ அந்த சைமன் கமிஷனோட ரிப்போர்ட்டை பற்றி டிபேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, லண்டனில் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. ஒரு 3 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் இருக்கும். ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் 1, 2, 3 இது எல்லாமே நம்ம இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போதைக்கு சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த 3 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸையும் இந்த சைமன் கமிஷனோட ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இந்தியர்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அதில் நிறையா இந்தியர்கள் இந்தியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைமன் கமிஷன் அந்த ரிப்போர்ட்டை பற்றி டிபேட் பண்ணுறதுக்கு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒரு சில கட்சிகள் அதை ஒமிட் பண்ணுறாங்க, ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதெல்லாமே டீட்டெயிலாக நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ அந்த round table conference, third round table conference முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சைமன் கமிஷனோட ரிப்போர்ட்லாம் டிபேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போது வைஸ்ராயாக இருந்த வெல்லிங்டன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணார். அப்போது அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் ஆஃப், அதாவது சைமன் கமிஷனோட அந்த ரிப்போர்ட்டை தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, Government of India Act 1935 அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. அப்போ இந்த 1935 Government of India Act அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, இந்த Government of India Act 1935 தான் இந்தியாவில் ஒரு அரசியலமைப்பு உருவாகிறதுக்கு மேஜர் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஏன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன்லையுமே மெஜாரிட்டியான பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஆக்டை பற்றி பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த Government of India Act 1935 இந்திய அரசு சட்டத்தில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு இது ஒரு ப்ளூ பிரிண்ட்னு கூட நம்ம சொல்லலாம். இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமானது. சரி, இப்போ இந்த ஆக்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க, என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். First one, abolished diarchy in provinces and introduced provincial autonomy. Already மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அப்படிங்கிறது அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்தது. பட் ஆனால் இந்த ஆக்டில் என்ன பண்ணுறாங்க, அபாலிஷ் பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடி லாஸ்ட்டாக பார்த்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 நம்ம பார்த்தோம்.
மாகாணங்களில் இரட்டையாட்சி அப்படிங்கிறது ஒன்று உருவாக்குனாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம். ரிசர்வ் சப்ஜெக்ட், ட்ரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் ரெண்டாக பிரித்து பிரிட்டிஷும் இந்தியன்ஸும் சேர்ந்து மாகாணங்களை ரூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்டை பார்த்தோம், டயார்கி. அந்த டயார்கி இங்கே நாங்கள் அபாலிஷ் பண்ணுறோம். இனிமேல் மாகாணங்களில் டயார்கி நாங்கள் அபாலிஷ் பண்ணுறோம். அதை அபாலிஷ் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், ப்ரொவின்சியல் அட்டானமி கொடுக்குறோம். அதாவது மாகாணங்களுக்கு சுயாட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாகாணங்களை இனிமேல் ஃபுல் கண்ட்ரோல் இந்தியர்களே ரூல் பண்ணட்டும் அப்படின்னு கொடுக்குறாங்க. மாகாணங்களில் ரெண்டு பேருமே ரூல் பண்ணாங்க, இப்போ ஃபுல்லாகவே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாகாணங்களை இரட்டையாட்சி ஒழிச்சிட்டு மாகாண சுயாட்சி கொண்டு வராங்க. அடுத்து அதே மாதிரி இன்ட்ரடியூஸ் டயார்கி இன் சென்ட்ரல். இப்போ சென்ட்ரல்லையுமே என்ன பண்ணுறாங்க, இரட்டையாட்சியை கொண்டு வராங்க. அதாவது மாகாணங்களில் இரட்டையாட்சியை ஒழிச்சிட்டு அந்த இரட்டையாட்சியை எங்கே கொண்டு வராங்க, சென்ட்ரலில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் ரிசர்வ் சப்ஜெக்ட், ட்ரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் பழைய கான்செப்ட் அப்படியே டயார்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த Government of India Act 1935 act வரும்பொழுது இந்த ஆக்டில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 321 செக்ஷன்ஸும் 10 ஷெட்யூல்ஸும் வந்துச்சு. அதாவது 321 பிரிவுகளும் 10 அட்டவணைகளும் இருந்துச்சு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Government of India Act 1935 தான் பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது அதிகாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்குது. ஆமாங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதெல்லாம் பவர் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதெல்லாம் பவர் இருக்குது அப்படின்னு நம்ம கிளாரிஃபை பண்ணணும். அதை இங்கே பண்ணுறாங்க. அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்போ இருந்த அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்க, மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெடரல் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று பிரிக்கிறாங்க. Federal list, provincial list and concurrent list அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபெடரல் லிஸ்ட்னு பார்க்குறோமா? இந்த ஃபெடரல் லிஸ்ட் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி இப்போ கரண்ட் இந்தியாவில் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா இருக்குது. இப்போ இந்த லிஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா யூனியன் லிஸ்ட் அப்படின்னு இருக்கு, அடுத்து ஸ்டேட் லிஸ்ட்னு இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்னு இருக்கு. இப்போ நான் இங்கே இப்போ இருக்கக்கூடிய இப்போ கரண்ட்டாக நமக்கு எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது புரிஞ்சிடும். இப்போது இந்த கவுண்டெல்லாம் விட்டுருங்க, இந்த கான்செப்ட் விட்டு பாருங்க. யூனியன் கவர்மெண்ட் அப்படின்னு இருக்கா? அப்போ யூனியன் கவர்மெண்ட்டில் இப்போ என்னென்ன லிஸ்ட் இருக்கோ அந்த லிஸ்ட்லலாம் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த யூனியன் கவர்மெண்ட்டில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா ரயில்வேஸ் இருக்குது, பேங்கிங் இருக்குது, கரன்சி இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ், ஓகேங்களா? இந்த மாதிரி துறைகள் எல்லாமே யூனியன் கவர்மெண்ட்டு யூனியன் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ இந்த யூனியன் லிஸ்ட்டில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் வருதோ அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக சட்டம் போடுறது ஃபுல்லாகவே யாரோட கண்ட்ரோல் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல். அவங்க தான் சட்டம் போடுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஊரில் நமக்கு புதுசாக ரயில்வே ஸ்டேஷன் கொண்டாடணும், புதுசாக போஸ்ட் ஆஃபீஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான ஸ்டெப்ஸ் யார் எடுக்கணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல், ஓகேங்களா? அவங்க தான் எடுப்பாங்க. அடுத்து ஸ்டேட் லிஸ்ட். ஸ்டேட் லிஸ்ட்டுன்னு பார்க்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே அதை பண்ணிக்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லலாம்? லேண்ட் ரெவன்யூ சொல்லலாம், அக்ரிகல்ச்சர் சொல்லலாம், ப்ரிசன்ஸ் சொல்லலாம், போலீஸ். போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல். ஆனால் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல். ரெண்டையும் பார்த்து போலீஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல். அப்போ போலீஸில் ஏதாவது ரிஃபார்ம் பண்ணணும்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கான ஆக்டை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும். அப்போது ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்ட் போடுவோம். அடுத்து கன்கரண்ட் லிஸ்ட். கன்கரண்ட் லிஸ்ட்னா பொதுப்பட்டியல், யார் வேணால் போடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் போடலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன், ஹெல்த்து, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது கல்வி சம்மந்தமாக சட்டம் போடுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பவர் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பவர் இருக்குது. ரெண்டு பேருமே போடலாம். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் போடக்கூடிய சட்டத்துக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் போடக்கூடிய சட்டத்துக்கும் ஏதாவது கிளாஸ் ஆச்சு, ஏதாவது முரண்பாடுது அப்படின்னா அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் போடக்கூடிய சட்டம் தான் இங்கே ஜெயிக்கும், வின் பண்ணும். ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட சட்டம் செல்லாமல் போயிடும். அப்போ அதிக பவர் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டில் யாருக்கு இருக்குது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. அதே கான்செப்ட் தான் இங்கே அப்போ கொண்டு வந்தாங்க. Federal list, provincial list, concurrent list. Federal list அப்படின்னா கூட்டாட்சி பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். கூட்டாட்சி பட்டியல். இந்த கூட்டாட்சி பட்டியல் அப்படின்னு பார்க்கும்போது அதில் மொத்தம் 59 லிஸ்ட்டை அப்போ ஆட் பண்ணுறாங்க. அப்போது இது இப்போ இல்லை, ஓகேவா, 1935ல. அப்போ இந்த 59 லிஸ்ட்லேயுமே யார் சட்டம் போடணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்க தான் சட்டம் போட முடியும். ப்ரொவின்சியல் லிஸ்ட் எத்தனைனா 54. இந்த 54 லிஸ்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ப்ரொவின்சியல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் போட்டுக்கலாம். ஓகேவா? அதாவது மாகாணங்கள் மதராஸ், பம்பாய், பெங்கால் அவங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது காமன் 36 லிஸ்ட் இருக்குது, நம்ம இப்போ பார்த்த மாதிரி தான். இதில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் போட்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத, லெஜிஸ்லேட்டிவ் பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத இந்த 1935 ஆக்ட் மூலியமாக கொண்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இன்ட்ரடியூஸ்ட் பைகேமரலிசம் ப்ராவின்சஸ். நம்ம ஆல்ரெடி போன ஆக்ட்லேயே பார்த்தோம், ஈரவை கொண்ட சட்டமன்றம் லோக்சபா ராஜ்யசபா அப்படிங்கிற மாதிரி அப்பர் ஹவுஸ் லோயர் ஹவுஸ்னு சொல்லி கொண்டாந்தாங்க அப்படின்ட்டு. அது சென்ட்ரலில். இந்த டைம் என்ன பண்ணுறாங்க, ஸ்டேட்லேயுமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஐ மீன் ப்ராவின்ஸில். ப்ராவின்ஸ்ல என்ன பண்ணுறாங்க, ஈரவை கொண்ட சட்டமன்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. மொத்தம் அப்போ 11 ப்ராவின்சஸ் இருந்துச்சு. அதில் 6 ப்ராவின்சஸில் ஈரவை கொண்ட சட்டமன்றம் கொண்டாங்க. அதாவது மெட்ராஸ், பம்பாய், பெங்கால், பீகார், அஸ்ஸாம், உத்தரப்பிரதேஷ், அதாவது யுனைடெட் ப்ராவின்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 6 மாகாணங்களில் மட்டும் பைகாமரலிசம் கொண்டு வராங்க. மற்ற இடத்துலலாம் ஒரே ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ அந்த ஈரவை சட்டமன்றம் அப்படிங்கிறது 6 இடத்துல கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த 1935 பேஸ் பண்ணி தான் 1937ல் இந்தியாவில் முத முத ஃபெடரல் கோர்ட் அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படிங்கிறத 1937ல் கொண்டு வராங்க. இந்த ஃபெடரல் கோர்ட்டு தான் இப்போது என்னவா இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இப்போது சுப்ரீம் கோர்ட்டாக இருக்குது.
இப்போ நம்ம சுப்ரீம் கோர்ட் டெல்லியில் இருக்குல்ல, அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் கோர்ட். ஃபெடரல் கோர்ட்டாக உருவாக்கும் போது அதில் 1 + 6 ஜட்ஜஸ் இருந்தாங்க. அதாவது ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் 6 ஃபெடரல் கோர்ட் ஜட்ஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்தாங்க. மொத்தம் 7 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா 1937. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டை பேஸ் பண்ணி separate electorate for scheduled caste, womens and workers, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனித்தகுதி கொடுக்குறாங்க. பட்டியலினத்தவர்கள், பெண்கள், தொழிலாளர்கள். ஆல்ரெடி நம்ம Muslims, Sikhs, Indian Christians, Europeans, Anglo Indians இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போது ஷெட்யூல்டு காஸ்ட், உமன்ஸ், ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் அப்போ இருந்த மொத்த மக்கள் தொகையில் 10% ஆஃப் மக்கள் தொகையில் டோட்டல் பாப்புலேஷனில் ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா ஓட்டிங் ரைட்ஸ் அப்படிங்கிறது மொத்த மக்கள் தொகையில் 10% தான் இருந்துச்சு. எல்லாருக்குலாம் ஓட்டிங் ரைட்ஸ் கிடையாது. இப்போ நம்ம ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் தான் யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்சைஸ்னு கொண்டாந்தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஓட்டு போட முடியாது. யாரெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டிங் ரைட்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10% ஆஃப் பீப்புள்ஸுக்கு அப்போ ஓட்டுரிமை அப்படிங்கிறது கொடுத்தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டை பேஸ் பண்ணி தான் 1935ல இந்தியாவில் RBI, reserve bank of India அப்படிங்கிறது ஏப்ரல் 1, 1935ல வந்து தான் உருவாக்குறாங்க. ஓகேங்களா? இது நம்ம எக்கனாமிக் கிளாஸில் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போதைக்கு ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 1935 ஆக்டை பேஸ் பண்ணி தான் பர்மா அப்படிங்கிறத ஒரு கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் ஆகுது. ஓகேங்களா? பிரிட்டிஷ்லேருந்து பர்மா அப்படிங்கிற கண்ட்ரி இண்டிபெண்ட் ஆகுது. பர்மாங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய மியான்மர். எப்போ இண்டிபெண்ட் ஆகுதுன்னா 1937ல். எந்த ஆக்டை பேஸ் பண்ணி அப்படின்னா Government of India Act 1935 base பண்ணி. அப்போ 1935 ஆக்டுங்கிறது இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போட்ட லாஸ்ட் ஆக்ட், இந்தியாவுக்காக அவங்க போட்ட கடைசி சட்டம் இந்தியா INDEPENDENCE ஆக்ட். இல்லை, இந்தியா INDEPENDENCE Act 1947. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பண்ணப்போ இந்த டைமில் இண்டிபெண்டன்ட் மூமெண்ட்லாம் பயங்கரமான பீக்கில் இருந்துச்சு. அதேமாதிரி வேர்ல்டு வார் 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1944 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேவா? அதனால் இண்டிபெண்டனுக்கான அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அப்போது இந்த டைமில் இண்டிபெண்டனுக்கான ஒரு சில ஸ்டெப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போது நிறையா ப்ரெஷர் போடும்போது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ட் கொடுக்குற அந்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது பிரிட்டிஷோட பிரைம் மினிஸ்டர் கிளைமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, 1947 பிப்ரவரி 20ல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியே போயிடுவோம். எப்போ வெளியே போகிறோம் அப்படின்னா ஜூன் 1948க்குள்ளே கம்ப்ளீட்டாக நாங்கள் இந்தியா விட்டு வெளியே போயிடுவோம். ஜூன் 1948 தான் எங்களுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஜூன் 1948க்குள்ளே இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிறத கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடுத்துட்டு சொன்னதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு இண்டிபெண்ட்டுக்கான அந்த ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்காக லண்டனில் வந்து பார்த்தோன்னா புது வைஸ்ராயை வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கு அப்பாயின்ட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா லார்ட் மவுண்ட் பேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அந்த லார்ட் மவுண்ட் பேட்டன் அப்படிங்கிறது அவர் இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ட் கொடுக்கறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. அப்போது 1947 ஜூன் 3 பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த ஜூன் 3 பிளான் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இண்டிபெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது. இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த டைமில் முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆல்ரெடி சொன்னாங்க. அந்த கட்சி என்ன பண்ணுறாங்க, 1940லேருந்தே பாகிஸ்தான் அப்படிங்கிற தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்ல ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மவுண்ட் பேட்டன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, மவுண்ட் பேட்டன் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு 1947ல் ஜூன் 3 வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு பார்லிமெண்ட்டில். அந்த ஆக்ட் எப்போ பாஸ் ஆகுது அப்படின்னா ஜூலை 18, 1947ல் ஆக்ட் பாஸ் ஆகி இந்தியாவுக்கு இண்டிபெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் 15, 1947 ஃபார் இந்தியாவும் ஆகஸ்ட் 14 ஃபார் பாகிஸ்தான் அப்படிங்கிற ரெண்டு ஃப்ரீடம் கண்ட்ரியாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது. இண்டிபெண்ட் கண்ட்ரியாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது. இந்த ரெண்டு இண்டிபெண்ட் கண்ட்ரிக்கு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அதாவது சுதேச அரசுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்காங்க. இந்த சுதேச அரசுகளுக்கும் இண்டிபெண்ட் கொடுக்குறாங்க. சுதேச அரசுகள் அப்படிங்கிறவங்களுக்கும் இண்டிபெண்ட் தான். அப்போ சுதேச அரசுகளும் இந்தியாவில் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் இந்த ரெண்டு பவுண்டரிக்குள்ளே எந்தெந்த சுதேச அரசுகள் இருக்கோ அவங்களுக்கும் நாங்கள் இண்டிபெண்ட் தரோம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்க்கு 3 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் வேணுங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நீங்கள் இந்தியா கூட ஜாயின் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு பேருமே பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருந்துக்கலாம், சுயாட்சியாக இருந்ததுன்னா நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற 3 ஆப்ஷனை கொடுத்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் கொடுக்குறாங்க. இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸில் நிறையா நாடுகள் இந்தியா பக்கமும் ஒரு சில நாடுகள் பாகிஸ்தான் பக்கமும் இருந்தாங்க. அதில் மீதி ஒரு சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருந்தாங்க. லேட்டராக அவங்க இந்தியா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிட்டாங்க. அந்த டீட்டெயிலாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் மூலியமாக இந்தியாங்கிற ஒரு நாடும் பாகிஸ்தானுங்கிற ஒரு நாடு உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸுக்கும் இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் எய்தர் Join with India or Pakistan or independent, மூணில் இருந்துக்கலாம். ஓகேவா? இந்த இந்தியா இண்டிபெண்டன்ஸில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசாங்கம் எந்த சட்டமும் போடாது, நாங்கள் கம்ப்ளீட்டாக ஆகஸ்ட் 15 வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்தியாவில் என்னென்ன சட்டங்கள்லாம் பிரிட்டிஷால் இயற்றப்பட்டிருக்கோ அந்த சட்டங்களை நீங்கள் வேணும்னா ஏற்றுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை அபாலிஷ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி மேக் பண்ண லாவை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ஓகே தான், இல்லை அதை ரிப்பீல் பண்ணாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் கண்ட்ரியும் அவங்கவுங்களுக்கு தேவையான ஓன் கான்ஸ்டியூஷனை நீங்கள் இனிமேல் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவுக்கான அரசியலமைப்பை இந்தியாவே எழுதிக்கலாம், பாகிஸ்தானுக்கான அரசியலமைப்பை பாகிஸ்தானே நீங்கள் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஓன் Constitution மேக் பண்ணுறதுக்கான அந்த அத்தாரிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 1947 கொடுக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ். இந்த கான்ஸ்டியூஷனை இயற்றுறதுக்கான அந்த அதிகாரமும் நமக்கு Constitution அசம்பிளி கொடுக்குறாங்க. Constitution அசம்பிளி இந்தியாவுக்கான அந்த Constitution அப்படிங்கிறத மேக் பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம அடுத்தடுத்த டாப்பிக்கில் பார்ப்போம். இப்போது நம்ம இது வரைக்கும் பேக்ரவுண்ட் ஆஃப் Constitution அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் பார்த்துருக்கோம். 1773 ரெகுலேஷன் ஆக்டில் ஸ்டார்ட் பண்ணி இப்போது INDEPENDENCE Act 1947 வரைக்கும் எல்லா ஆக்டுமே நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்கிங் ஆஃப் Constitution. இதெல்லாமே ஹிஸ்ட்ரி. இப்போ எப்படி Constitution உருவானது அப்படிங்கிறத நம்ம அடுத்த டாப்பிக்கில் வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். ஓகேவா? அடுத்த டாபிக் நமக்கு மேக்கிங் ஆஃப் Constitution அப்படிங்கிறதுல பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.